என் அன்பு குழந்தையே, நீ மனக்கஷ்டத்தோடு மற்றவர்களிடம் ஆறுதல் தேடி போகும்போது அவர் உன்னுடைய கண்ணெதிரே உனக்கு ஆறுதலை சொல்லிவிட்டு நீ போன பிறகு உன்னை பற்றி மற்றவரிடம் குறை கூறி நம்பிக்கை துரோகம் செய்வதை நீ அறிய மாட்டாய். ஆனால் உன்னுடைய பெருமாள் அத்தனையையும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன். கவலை கொள்ளாதே, அவருக்கு காலமாக இருந்து நான் பதில் சொல்கின்றேன். ஆனால் என் பிள்ளையான நீ இப்போது கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும் போது என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நீ நல்ல பிள்ளையாக இருந்து கொண்டு நல்லதை செய்யலாம். ஆனால் தீமை செய்பவர்களிடம் எதற்காக பழக வேண்டும்? தேவையில்லாமல் எவரிடமும் போக வேண்டாம் என் செல்லமே. உனக்கான நல்லதை நீ கேட்டவாறே செய்து கொடுப்பதற்காக உன்னுடைய பெருமாள் நானே இப்போது உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி எல்லாவற்றையும் சரி செய்து உன்னுடைய மனதில் இருக்கும் கஷ்டத்தையும் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து உறவுகளுக்கிடையே இருக்கும் விரிசலையும் சரியாக செய்யத்தான் போகின்றேன். உன்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் போகின்றேன். வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற நம்பிக்கையாகிய உன்னை நீ வைத்த நம்பிக்கையை அல்லவா அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள். வருந்தாதே, அத்தனையையும் சரி செய்ய வேண்டியது உன்னுடைய அப்பா என்னுடைய பொறுப்பு. உன்னை தவறாக புரிந்து கொள்பவர்களிடம் உன்னை பற்றி புரிய வைப்பதற்காக போராடிக் கொண்டிருக்காதே என்றெல்லாமே. இந்த உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் என்றும் குறையே சொல்லாத மனிதர்கள் என்றும் சொல்லப்படாத மனிதர்கள் என்றும் எவருமே இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் எப்போதுமே யாராவது எவரை பற்றியாவது குற்றம் சொல்லிக் கொண்டும் குறை தேடிக்கொண்டும் தான் இருப்பார்கள். அதையெல்லாம் நீ மனதில் சுமந்து கொண்டு பாரம் சுமக்க வேண்டாம் என்றெல்லாமே. மறக்க வேண்டும் என்று நீ முடிவெடுத்து விட்டால், உனக்கான விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று நீ துணிந்து விட்டால், உன்னுடைய மனதில் இருக்கும் சுமைகளை முதலில் வீசி எறி. உனக்கான எல்லாவற்றையும் செய்வதற்கு உன்னுடைய பெருமாள் நான் உனக்கு துணையாய் வந்து நிற்பேன். தேவையில்லாமல் கனவில் கூட மற்றவர்களுக்கு தீங்கை நினைக்க எண்ணாதே என் செல்லமே. ஏனென்றால் உன்னை பொறுத்தவரை வேண்டுமானால் நீ செய்வது சரியாக இருக்கலாம். அவர்கள் செய்வதற்கு பழிவாங்கும் எண்ணமாக கூட நீ நினைக்கலாம். ஆனால் இன்று நீ செய்யும் மற்றவர்களுக்கு துரோகமானது நாளை உனக்கே நீ விதைத்துக் கொள்கின்ற அறுவடைதான் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு யாருக்கும் எந்த விதத்திலும் தீங்கு செய்யாதே. எத்தனை நல்ல மனிதர்களாக உன்னுடைய கண்முன்னால் நடித்துக் கொண்டிருந்தாலும் மற்றவர்களின் உண்மையான இயல்பை நான் உனக்கு காட்டிக் கொடுப்பேன். எல்லாமே சரியான நேரத்தில் நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திருந்தால் உனக்கான நல்லதை நான் நிச்சயமாக நடத்தி கொடுத்தே தீர்வேன். நடக்கும் முன்பாகவே நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு என்றெல்லாமே. நடந்த பிறகு நடந்ததையும் நல்லதுக்காகத்தான் என்று நினைத்துக்கொள்.
எப்பொழுதும் நல்ல எண்ணங்கள் உன்னுடைய மனதில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்கின்றேன். கஷ்டங்களும் சோதனைகளும் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாரேன். மேகங்கள் வந்து மூடிக்கொண்டால் அந்த சூரியனால் கூட பிரகாசிக்க முடியாதல்லவா? அப்படி இருக்கும்போது அப்பாவி மனிதர்கள் எம்மாத்திரம்? உங்களுடைய சோதனை காலமும் கடும் புகையை போன்று உங்களை மூடிக்கொண்டு துன்பப்படுத்திக் கொண்டேதான் இருக்கும். எல்லாவற்றிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் உன்னுடைய வீடு தேடி உன்னுடைய பெருமாள் நானே வந்துவிட்டேன். எல்லாமே இனி சரியாகும். உன்னை பற்றி அதிகமாக விமர்சனம் செய்யும் நபர்களை நினைத்து நீ பயம் கொள்ள வேண்டாம். ஏற்கனவே அவர்கள் உன்னை பார்த்து பயப்பட்டதால் எங்கே நீ முன்னேறி வந்து விடுவாயோ, அவர்களை தாண்டி வென்று விடுவாயோ, வாழ்க்கையை ஜெயித்து காட்டி விடுவாயோ என்கின்ற பயத்தால் தானே உன்னை குறை சொல்லிக் கொண்டும் விமர்சனம் செய்து கொண்டும் இருக்கிறார்கள். நீ நேர்மையாக இருப்பதால் உனக்கு கோபம் அதிகமாக வருகின்றது என்று எனக்கு தெரியும். ஏமாற்றங்களை தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் தானே அடிக்கடி கோபப்படுகின்றாய். போதும் என்றெல்லாமே, நீ கோபப்பட்டது போதும், வாழ்க்கையை வெறுத்து நொந்து போனதும் போதும். எல்லாவற்றையும் உனக்காக நான் சரி செய்கின்றேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே. மனதில் இருப்பதையெல்லாம் அப்படியே பேச ஆரம்பித்து விட்டால் உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவர் மனதிலும் உறவுகளை பற்றி அவ்வளவு காழ்ப்புணர்ச்சியும் கோபமும் வெறுப்பும் இருக்கின்றது. நீ சலித்துக் கொண்டே வாழ்வது வாழ்க்கை கிடையாது. உன்னை நீயே செதுக்கிக் கொண்டு வாழ்வதுதானே வாழ்க்கை. கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை செதுக்கும் உளியாக இருந்து உன்னை நித்தமும் செதுக்கிக் கொண்டும் வலியை கொடுத்து கொண்டும் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். எல்லாம் நன்மைக்கே என்றெல்லாமே நம்பிக்கையோடு போராடு, அனைத்திலும் வெற்றி பெறுவாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்ட காலங்களையெல்லாம் முடித்து வைத்து இனி எல்லாமே உன்னுடைய இஷ்டப்படி நீ ஆசைப்பட்டபடி நடக்கப் போகின்றது என்கின்ற நல்ல செய்தியை உனக்கு கூறுவதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான வெற்றியை நீ மிக பெரிய அளவில் பெறப்போகின்றாய். இத்தனை நாட்கள் முன்னேற துடித்த உன்னுடைய மனதிற்கும் நல்லபடியாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற உன்னுடைய எண்ணத்திற்கும் ஏற்றாற் போலவே உனக்கான வாழ்க்கையை உயர்வானதாக அமைத்துக் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளை உன்னால் தீர்த்து கொள்ள முடியும் என்கின்ற மன வலிமையும் நம்பிக்கையும் எப்போது உனக்குள் வருகின்றதோ அப்பொழுதே உன்னுடைய வாழ்க்கையை நீ வென்று விட்டாய் என்றுதான் அர்த்தம். நீ நேசிக்கும் எல்லோரும் எப்போதும் உனக்காக வந்து நிற்க மாட்டார்கள். ஆனால் உன்னை நேசிக்கும் ஒருவர் உனக்கே தெரியாமல் உனக்காக காத்திருக்கிறார் என்பது தெரியுமா? ஆம், உனக்காக உன்னுடைய பெருமாள் நான் மட்டுமல்ல, உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒருவரும் உன்னை சுற்றிதான் இருக்கிறார். உன்னுடைய நல்ல குணத்திற்காகவும் அவர் உனக்காக செய்த வேண்டுதல்களுக்காகவும் பிரார்த்தனைகளுக்காகவும் சேர்த்துதான் இப்பொழுது உன்னுடைய கஷ்ட காலத்தை முடித்து வைத்து உனக்கு நல்லது நடக்கும்படி நான் செய்ய போகின்றேன். ஒரே நாளில் பூத்து காய்ந்து வாடி வதங்கும் அழகான மலர்களே எப்போதும் சிரித்துக் கொண்டு இருக்கும்போது பல வருடம் வாழப்போகின்ற நீ ஏன் இப்படி முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டிருக்கின்றாய். இன்று இல்லை என்றாலும் நாளை உன்னுடைய வாழ்க்கை மலரத்தான் போகின்றது, மாறத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திரு என்றெல்லாமே. இது நாள் வரையில் தோல்விகளை அனுபவித்த உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது வெற்றி வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ பயப்படவோ பதட்டப்படவோ வேண்டாம். உனக்கு தேவையான சமயங்களில் என்னை மனதார அழைத்தால் உனக்காக நான் ஓடோடி வருவேன். நீ எதிர்பார்த்த விஷயத்தையும் உனக்காக நான் செய்து கொடுப்பேன் என்றெல்லாமே. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும், குழந்தை வரத்தை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கு குழந்தை வரத்தையும் கொடுத்து அருளத்தான் போகின்றேன். உன்னுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் முதலில் நீ இரண்டு செயல்களை செய்தே ஆக வேண்டும். ஒன்று, அதை அடைவதற்கான முயற்சி, அந்த முயற்சிக்கு தேவையான பயிற்சி. இரண்டும் சரியாக அமைய வேண்டும் என்றெல்லாமே. முயற்சிக்கு மட்டும் நீ அடிமையாக இருந்து எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை முயற்சி செய்து பார்த்து கொண்டே இருந்தால் விரைவில் வெற்றி உனக்கு அடிமையாக மாறி எப்பொழுதும் வெற்றியை நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். அதே போல எல்லோரிடமும் பணிவாக நடந்து கொள்ளவும் பேசிக்கொள்ளவும் நீ முயன்றால் எப்போதும் வெற்றி உன்னுடைய அடிமையாக மாறிவிடும் என்றெல்லாமே. பொய்களை எளிதாக நம்புகின்ற இந்த கலியுக காலமானது உண்மையைத்தான் நம்புவதற்கு ஆதாரம் கேட்கின்றது. வருந்தாதே, உனக்கான எல்லா விஷயங்களையும் உன்னை பற்றிய உண்மைகளையும் நான் எல்லோருக்கும் உணர்த்தி காட்டுவேன். நீ என் பிள்ளையாக இருந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், என்ன செய்ய போகின்றாய், எவ்வளவு அருமையான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கின்றது என எல்லாவற்றையும் நான் காட்டத்தான் போகின்றேன் என் தங்கமே. நீ எதற்காக பிறந்திருக்கின்றாய் என்பதை நீ அறியாத வரையிலும் உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கைகளில் இல்லை என்பதை உணர்ந்து கொள். எப்போதும் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்த காலமெல்லாம் முடிந்து போய்விட்டது. இனி உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார் என்றெல்லாமே. யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிவிடாதே. உனக்கு காதுகள் மட்டும் கொடுக்கப்படவில்லை கேட்பதற்கு, மூளையும் இருக்கின்றதுதானே. யார் என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் தீர ஆராய்ந்து அதை முடிவெடு. திறந்த மனம்தான் உனக்கு இருக்கின்றது என்றாலும் கூட அதை திறந்தே காட்டாத பல பக்கங்கள் அதில் இருக்கின்றன என்பதையும், யாரிடமும் சொல்ல முடியாத சொல்லப்படாத பல ரகசியங்களும் உனக்குள் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். வருந்தாதே, உன்னுடைய பக்தியும் நீ ஆசைப்படுவதும் என எல்லாமே உன்னை பற்றி அறிந்த நான் உன்னுடைய விருப்பங்களை நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் நல்லபடியாக நடக்கப் போகின்றது என்கின்ற நல்ல செய்தியையும் சர்வ நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும் என்றெல்லாமே.
நீ வாழ்க்கையில் வெற்றி பெறத்தான் போகின்றாய். வெற்றி என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக எப்போதோ உருவாகிவிட்டது. அனுபவம் அதிகரிப்பதால் தானே இப்போது உன்னுடைய வாழ்க்கை என்றால் என்ன என்பதை உணர்ந்து கொண்டு அமைதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை மனதில் நிறுத்திக்கொள். உச்சகட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பு எப்படி இருக்கும் என்பதை மனதிற்குள் ஒரு நொடி நீ யோசித்து விட்டாலே உன்னுடைய வாழ்க்கை அமைதியாகவும் ஆனந்தம் நிறைந்ததாகவும் மாறிவிடும். எப்போதும் எதை சொன்னாலும் செய்தாலும் பேசினாலும் கூட மனதிற்குள் ஒரு நொடி அதற்கான ஒத்திகையை பார்த்துக் கொள்ளென் செல்லமே. சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நீ சோகத்திலும் கவலையோடும் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நான் உனக்காக சொல்கின்றேன். ஏனென்றால் அந்த பொறுமை உன்னை எப்போதும் உன்னை காக்கும் என்றெல்லாமே. என் அன்பு குழந்தையே, நீ மனக்கஷ்டத்தோடு மற்றவர்களிடம் ஆறுதல் தேடி போகும்போது அவர் உன்னுடைய கண்ணெதிரே உனக்கு ஆறுதலை சொல்லிவிட்டு நீ போன பிறகு உன்னை பற்றி மற்றவரிடம் குறை கூறி நம்